கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் அரசு மகளிர் வழக்கறிஞரின் பிறந்தநாளை முன்னிட்டு அவருக்கு வாழ்த்துக்கள் கூறிய திமுக மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள். கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மகளிர் நீதிமன்றங்கள் செயல்பட்டு வருகின்றது. இந்த நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞராக ஜீசா பணியாற்றி வருகின்றார். இவர் பிறந்த நாளை நீதிமன்ற வளாகத்தில் கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து அவருக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர், திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் என பலரும் இணைந்து மலர் கொத்துக்களை வழங்கியும் இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில தொழிலாளர் அணி துணை செயலாளர் எல்பிஎஃப் தமிழ்ச்செல்வன், கோவை மாவட்ட அமைப்பு சாரா பொது தொழிலாளர் சங்கம் ஏஐடியூசி பொதுச் செயலாளர் கே சி மூர்த்தி, சமூக ஆர்வலர் புஷ்பராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.